இரட்டை இலை சின்னம் எடப்பாடிக்குத்தான் சொந்தம். தேர்தல் ஆணையம் வெளியிடும் அதிரடி அறிவிப்பு. கதறும் ஓபிஎஸ் சசிகலா. இவர்களே அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதான சின்னம் அப்படின்னா அது இரட்டை இலை சின்னம். இப்ப நம்ம அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நபர்களுக்கு, அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் செங்கோட்டையன் நீக்கப்படல, அவருடைய கட்சி பொறுப்புகள் மட்டும்தான் பறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நீக்கப்பட்ட நபர்களுக்கு மிக ஒரு முக்கிய ஆயுதமாக இருக்கக்கூடியது இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்கினால் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை ஓபிஎஸ், புகழேந்தி, வைத்தியலிங்கம், சசிகலா போன்றவர்கள் எல்லாம் இறங்கியிருந்தாங்க. ஆனால் இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்காமல் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என அங்கீகாரம் மட்டும் கொடுத்திருக்காங்க. பிரச்சனை ஈரோடு இடைத்தேர்தல், அதாவது முதல் முதல் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலே வந்தது. அந்த நேரத்தில் கூட பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் இரட்டை இலை சின்னம் என்பது தேர்தல் ஆணையத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டது. அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கே இடைக்கால தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். மட்டுமல்லாமல் அந்த இரட்டை இலை சின்னை நாங்கள் தான் உண்மையான அதிமுக, நாங்கள் எங்கள் பின்னாடி கூடிய நபர்கள் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள் என சொல்லிக் கொண்டிருக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே இரட்டை இலையை தோற்கடிக்க வேண்டும் என பலாப்பழ சின்னத்திலே சுயேட்சையாக போட்டியிட்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே தற்சமயம் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் உடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது அப்படின்னால், இன்னும் ஒரு இரண்டு மூன்று முக்கியமான தலைவர்கள் அதிமுக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமாரோ, தங்கமணியோ, வேலுமணியோ அல்லது ஜெயக்குமாரோ, இந்த மாதிரி கே பி முனுசாமி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை ஒரு இரண்டு அல்லது மூன்று நபர்களை சசிகலாவின் பக்கம் இழுத்து விட்டு அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்துக்கு அவர்கள் உரிமை கோருவதற்குரிய வேலைப்பாடுகளில் மிக தீவிரமாக இறங்கியிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான தலைவர்கள் யாரும் சசிகலா அம்மையாரோ ஓபிஎஸ் உடைய பேச்சுக்கு பிடி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகி. அது ஒரு புறம் இருந்தாலுமே நமது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஓபிஎஸ் புகழேந்தி போன்றவர்களை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா இரட்டை இலை சின்னம் தேர்தல் ஆணையம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கடிதங்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுகவிலே இல்லாத சூரியமூர்த்தி அப்படிங்கிற நபர் கூட அதிமுகவின் மீது வழக்குகளை தொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக விரைவாகவே தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்குவார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி. இப்ப இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கவில்லை எனில் அது அதிமுக மற்றும் பாஜகவிற்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். அதன் காரணமாகத்தான் பாஜக உள்கட்சி பிரச்சனையிலே இதுவரைக்கும் தலையிடாமல் இருந்து கொண்டிருக்கிறது. தலையிட்டால் கூட்டணியில் பிரச்சனை ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு நன்றாகவே. அதைத்தான் நமது சி வி சண்முகம் தற்போது அதிரடியான ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார். அதாவது இரட்டை இலை சின்னம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் கிடைக்கப் போகிறது, எங்களுக்குத்தான் கிடைக்கப் போகிறது. தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக இன்னும் பத்து பதினைந்து நாட்களுக்குள் நல்ல ஒரு முடிவை அறிவிப்பார்கள் அப்படிங்கிற செய்திகளை நமது சி வி சண்முகம் அதிரடியாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். இரட்டை இலை சின்னம் எடப்பாடிக்கு தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.